வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காலையிலேயே எந்திரிச்சு மகா கந்த சஷ்டி அன்னைக்கு குளிச்சு முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு காப்பெல்லாம் கட்டிட்டு வந்தாச்சு. இது ஈவினிங் எடுத்த வீடியோ. மகா கந்த சஷ்டிக்கு வந்து நான் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கேன். நாற்பத்தி எட்டு நாள் விரதம்னா ஃபுல்லாக இல்லை, நாற்பத்தி எட்டு நாள் வந்துட்டு அசைவ உணர்வுகளை தவிர்த்துட்டு வெளியில் எங்கேயும் போயிட்டு எதுவும் சாப்பிடாம வீட்டில் நம்ம வந்து சுத்தபத்தமாக இருக்கிறதுக்கு தான் வந்துட்டு நாற்பத்தி எட்டு நாள் நான் வந்து விரதம் இருந்துகிட்ருக்கேன். இப்போ வந்து ஆறு நாள் வந்து சஷ்டிக்கான விரதம். ஆறு நாள் வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம ஈவினிங் போல் டிஃபன் மட்டும் எடுத்துக்கிறேன். நம்ம ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு விரதம் இருக்கணும். அதனால் நான் ஈவினிங் போல் வந்துட்டு டிஃபன் எடுத்துக்கிறேன். இன்றைக்கி காலையில் வேல் பூஜை பண்ண முடியல, அதனால் ஈவினிங் போல் தான் வேல் பூஜை பண்ணினேன். வேல் பூஜை பண்ணும்போது வேல்மாறல் போட்டு விட்டுட்டு நம்ம வந்துட்டு வேல் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பாலபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வேல் எடுத்து சந்தன குங்குமம்லாம் எடுத்து வச்சுட்டு சர்க்கோணம் கோலம் போட்டுட்ருக்கேன். இடம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் வந்துட்டு சர்க்கோணம் கோலம் வந்துட்டு ரொம்ப சின்னதாக போட்டிருக்கேன். உங்களுக்கு இடம் பெருசாக இருந்தால் நல்லா கொஞ்சம் நீட்டாக பெருசாகவே போட்டுக்கோங்க. கோல்டு வந்து அதிகமாக இருக்கிறனால வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. சர்க்கோணம் கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வெத்தலை தீபம் போடலான்ட்டு வெத்தலை எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வெத்தலை தீபம் போடும்போது எப்போவுமே வந்துட்டு வெத்தலை வந்துட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டுங்க. அந்த அந்த கிழிஞ்சல் இல்லாமல் ரொம்ப வந்துட்டு கசகசன்னு இல்லாமல் ஓட்டை இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். நல்லா வெத்தலையை எடுத்துக்கணும். வெத்தலையை எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவிட்டு காம்பெல்லாம் கிள்ளிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு கார்த்திகை தீபத்துக்கும் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு நெய் வந்து விட்டு விளக்கு ஏற்ற போகிறேன். வீட்டில் வந்து ரெடி பண்ண நெய், நம்மக்கிட்ட நெய் எல்லாமே சுத்தமான முறையில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கும் பூஜைக்கு தேவைன்னா, வீட்டுக்கு ஸ்வீட்டு, குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு கொடுக்குறதுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து நெய் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் நெய் மட்டும் இல்லாமல் மற்ற மசாலா ஐட்டம் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி இது எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். நீங்கள் பஞ்சகாவிய விளக்குக்கு நெய் எல்லாம் போட தேவையில்லை, நாங்களே நெய்யெல்லாம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நெய்வேத்தியமாக என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை கேசரி தான் செஞ்சுருக்கிறேன். இதோட ஷார்ட்ஸ் வந்துட்டு இந்த வீடியோக்கு முன்னாடி இருக்கும், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். கோதுமை கேசரி எனக்கு வந்து நைட்டு டிஃபன் எடுத்துக்கிறதுக்காக வெள்ளை ரவையும் தேங்காய் சட்னியும் செஞ்சுருக்கேன். சாமிக்கு வந்து பால் எடுத்து வச்சுட்டு ச கந்தசஷ்டி கவசம் கேட்டு முடிச்சுட்டு ஒரு தடவையாவது நீங்கள் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்கள். கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிவிட்டு நூற்றி எட்டு சண்முக போற்றி சொல்லணும். சண்முக போற்றி படித்து முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்மளோட கோரிக்கை என்னவோ அதை முருகர் கல்லடியில் வச்சிடலாம். அவருக்கு தெரியுங்க நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு. கண்டிப்பாக கந்தசஷ்டி விரதம் இருக்கும்போது நிறைய தடுங்கள் வருங்க, கஷ்டம் வரும். இது எல்லாம் சமாளித்து நம்ம வந்துட்டு விரதம் இருந்து முடிக்கிறது தான் வந்துட்டு பெரிய விஷயங்க.
நான் சஷ்டி விரதம் இருக்கிறது வந்து இது மூணாவது வருஷங்க. முதல் வருஷம் வந்து ஒரு நேரம் வந்துட்டு உணர்வை தவிர்த்துட்டேங்க. ரெண்டாவது வருஷம் வந்துட்டு ரெண்டு நேரம் உணவு எடுத்துக்கலைங்க. இந்த வருஷம் மூணாவது வருஷங்க. இந்த நேரம் வந்துட்டு காலையில் மதியம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ஈவினிங் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு டிஃபன் எடுத்துக்குவேங்க. நம்ம ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு விரதம் இருந்துக்கலாங்க. அதெல்லாம் முருகர் வந்துட்டு எதுவுமே சொல்ல மாட்டார். நம்மளோட மனசு தாங்க இதுக்கு எல்லாமே காரணம். நமக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் நம்ம செய்வோம். ரொம்ப வந்துட்டு நான் வந்துட்டு விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ஹெல்த்தை வந்து கெடுத்துக்க வேண்டாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முருகருக்கு வந்துட்டு உண்மையாக முழு மனசோட நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணோம்னா அந்த கோரிக்கைகள் வந்து கண்டிப்பாக நிறைவேறுங்க. இதுதான் நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஓகேங்க, பாய்ங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.